ஒரு மனுஷன் ஒரு மீள் பதிவை போட்டுட்டு அதுலேருந்து மீள முடியாமல் தவிக்கிறான். தெரிஞ்சு பட்டுச்சோ தெரியாமல் பட்டுச்சோ, ஆனால் பட்டுச்சு. பட்டது அவங்க கண்ணிலையும் பட்டுச்சு. பிரச்சனை ஆக்கிதான் அதை எடுத்து போட்டு நீ சொல்கிறதெல்லாம் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், அது எப்படி தெரியாம போடு ரசிச்சிருப்ப போலையே அப்படின்னு சொல்லி பயங்கரமாக தூக்கி போட்டு டாரு டாராக கிழிச்சிட்டு இருக்காங்க. அவங்க கிழிக்கிறதுல ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. ஏன்னா நம்ம பர்சனல் யூஸுக்கு ஒரு ஃபோனு தனியாக ஒரு ஃபோனை வாங்க முடியாத அளவுக்கு பட்ஜெட்டு ரொம்ப லோவாக இருக்குது. யோசிச்சு பாருங்க, பத்து ஃபோன் வச்சுக்கலாம் சார், ஒவ்வொரு அக்கௌண்ட்டுக்கும் ஒவ்வொரு ஃபோன் வச்சு என்னென்னவோ பண்ணலாம். பட் ஆனால் அவருக்கு என்ன டயர்டோ என்ன இதுவோ என்ன ஆசையோ தெரியலை. ஆனால் இன்னொன்று நல்லா தெரிஞ்சுங்க, இது ஒன்றும் எவனும் பண்ணாத குத்தமெல்லாம் ஒன்றும் கிடையாது, எல்லாரும் பண்ணுறது தான். ஆனால் இவர் பண்ணுறப்ப அது வந்து வேறு லெவலில் எலான் மஸ்க் வந்து எப்படி ராக்கெட்டை விட்டாப்படியோ அந்த அளவுக்கு பயங்கரமாக ரீச் ஆகிருக்கு. ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, ஒர்த்து அவர் ஷேர் பண்ணது, அதையும் ஒத்துக்கணும்ல, ஒர்த்து தான். இன்னொரு முறை இந்த மாதிரி எதுவும் ஆகாமல் பார்த்துக்க. அப்புறம் இந்த இது அதை போட்டு அடி அடி அடிச்சிட்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் அதில் என்ன அவ்வளோ ஒரு அக்கறை, அக்கறையெல்லாம் ஒன்றும் கிடையாது. சிக்கிருச்சுடா, இதை நம்ம இப்படியே விட்டுறக்கூடாது, இதை விட்டுட்டா அடுத்து இனிமே வேறு என்ன இருக்குது அப்படின்ற இதை விட ஒரு கண்டென்ட் வேறு என்ன வேணும் யோசிச்சு பாருங்க. அவன் அவன் எடுத்து போட்டு நீ அரை மணி நேரம் இருந்தாலும் அவங்க பூரா பரப்பிட்டாங்க, அவ்வளவுதான். ஆக்சுவலி இது வந்து நியாயமாக எங்கே ஒரு பெரிய பிரச்சனை ஆகிருக்குன்னு பார்த்தா அவர் வீட்டில் தான் இது வெடிச்சிருக்கணும். ஆனால் வீட்டை விட்டு வெளியில் எல்லா இடத்துலையும் அதை வச்சு தீபாவளி கொண்டாடிட்டாங்கன்னா பார்த்துக்கங்களேன், பயங்கரமான ஒரு இதுதான். பட் ஆனால் அவனுக்கு நம்ம பல நேரங்களில் சொல்கிறோம் பார்த்தீங்களா, என்ன அவங்களுக்கு மட்டும் என்ன அவ்வளோ கவனிப்பு, அவங்களுக்கு மட்டும் என்ன இது, அவங்களும் மனுஷங்க தானே அப்படின்னு சொல்லி நம்ம சில நேரங்களில் அவங்கள வந்து பேசுகிறோம். அதை ஏன் இதில் ஒத்துக்க மாட்டேன்றாங்கன்னு தெரியல. அவரும் மனுஷன் தானே, அவருக்கும் ஆசைகள் பாசைகள் எல்லாம் இருக்கும் இல்லையா? அவரும் சில நேரங்களில் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கணும்னு ஃபீல் பண்ணுவாப்புல. மனசுக்கு நிம்மதி தரக்கூடிய விஷயங்கள்ப்பா, யோசிச்சு பாருங்க. இப்போ எல்லாரும் தான் யூஸ் பண்ணுறாங்க, எல்லாரும் தான் பார்க்குறாங்க. அவரை அவர் ஒன்றும் சாமியார் இல்லையே. ஆனால் சாமியாரே இப்போ என்னென்ன வேலை பார்த்து அவங்கள ஃபோட்டோவை ஷேர் பண்ணுறதுலாம் இல்லை, அவங்க வீடியோவை எடுத்துக்கிட்டு இருக்காங்க, ஷேர் பண்ணுறதுலாம் இல்லை. அந்த மாதிரி நிறையாலாம் நடந்திருக்கு. இப்போ என்ன பிரச்சனைனா, இப்போ ஏற்பட்ட ஒரு பொறுப்பில் இருக்கிற மனுஷன் இந்த மாதிரி வேலைகளை பார்க்கலாமா அப்படின்றது அந்த ஒரு கேள்வி. அப்படி என்ன வேலையாக அந்த மனுஷன் பார்த்துட்டான்?
பார்த்த உடனே அவனுக்கு பா எது பிடிச்சதுன்னு தெரியல, எவ்வளவு பிடிச்சதுன்னு தெரியல, பிடிச்சிருச்சு, அதை மிஸ் பண்ணிட வேண்டாமே அப்படின்னு சொல்லி சேவ் பண்ணுறதுக்காக கூட, அதாவது அதை பாராட்டணும் இல்லையா? அதாவது இப்படி ஒரு இருக்குப்பா, இயற்கை மாதிரி தானே அதுவும் ரசிக்கணும் இல்லையா? ரசிக்க தெரியாதவன் எப்படி முதல்ல ஒரு மனுஷனாக இருக்க முடியும்? அதனால் அவரும் ரசிச்சிருக்காப்புல, என்ன கொஞ்சம் ஓவராக ரசிச்சுட்டாப்புல போல. அதனால அவராலேயே அவரை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அவர் போட்டது அதான் என்ன சொல்கிறாங்க, எதுவும் தப்பெல்லாம் கிடையாது, ஆனால் எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி, எப்பயுமே நீங்கள் யாருக்குமே எதுவுமே தெரியாத மாதிரி தானே பண்ணுவீங்க. இப்போ என்ன புதுசாக இதையெல்லாம் வந்து எல்லாருக்கும் ஓப்பனாக நான் பார்த்தது மட்டும், நான் மட்டும் சந்தோஷமாக இருந்தால் போதுமா, என் கண்ணு மட்டும் குளிர்ந்தா போதுமா, ஒட்டு மொத்தமாக எல்லாரும் சேர்ந்து குளிரட்டுமே அப்படின்னு சொல்லி பண்ணிட்டாப்புலையா, ஒரு பொதுநல நோக்கத்தோட, வேறு எதுவும் நான் சொல்லலை. ஆனால் நினச்சி பாருங்கள், அவர் இதை வந்து வேணும்னு பண்ணியிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னா இந்த பக்கம் அவங்க அப்பா, இந்த பக்கம் இன்னொரு பொதுப்பணியில் இருக்கிற ஒரு ஆள், நடுவில் அந்த போட்டோ அப்படி இருக்கிறப்ப, அதான் இது முடிச்சதுக்கப்புறம் இன்னொன்று ஆகிருக்கு. சில நேரங்களில் நல்லா தெரிஞ்சுங்க, நமக்கு தெரியாமலே இதெல்லாம் வந்து திரும்ப திரும்ப வந்து ரீபோஸ்ட் எல்லாம் ஆகும் தெரியாமல், அப்படி ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கப்ப. ஆனால் என்ன கதை சொன்னாலும் நம்ப மாட்டாங்களே. ஏன் நம்ப மாட்டாங்கன்னா, அதாவது நீ அது வந்து எங்கேயோ ஒரு இடத்துலேருந்து வந்து அது வந்து திடீர்னு பாப்பப்பெல்லாம் ஆகாது. நம்ம ஃபாலோ பண்ணுற பல விஷயங்கள் தான் பாப்பப்பே ஆகும். அது ஒரு அளவுக்கு மேலே அந்த அல்காரிதமாக அப்படி தான் ஒர்க் அவுட் ஆகும். ஆனால் எல்லாத்தையும் மீறி கடைசியில் ஒரு வார்த்தை சொன்னாங்க பாருங்க, ஹேக் பண்ணிட்டாங்க சார். இது பழசு இல்லை, ரொம்ப பழைய மெத்தடு. ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருந்தீங்கன்னா நம்பியிருப்பாங்க. சரி பரவாயில்ல, இருந்துட்டு போகுது, இனிமேல் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க.